Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ஒரு ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட் தான். நம்ம சேனல் இப்போ 25,000 சப்ஸ்கிரைபரை தாண்டிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய சப்போர்ட் தாங்க. உங்களுடைய சப்போர்ட்னால தான் நம்ம சேனல் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதுக்காக நான் உங்களுக்கு ஒரு கிவ் அவே கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்மளுடைய முதல் கிவ் அவே 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணாக்கல நான் கொடுத்தேன். உங்களில் 7 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி வச்சுருந்தேன். இப்போ உங்களில் 5 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த கிவ் அவேல கலந்துக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் ரிலாக்ஸ் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி போடுற வீடியோலேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் போடுற எல்லா வீடியோவுக்கும் லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. அந்த வீடியோவை முழுக்க பார்த்துட்டு அதில் உள்ள நிறை குறைகளை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்து அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் 5 பேரை கிவ் அவேக்கு செலக்ட் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுறவங்கலேருந்து தான் கிவ் அவே வின்னர் செலக்ட் பண்ணுறோம். அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much for your support.